அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரு இரவில் பதில் தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த துவாவில் நமக்கு 4 விதமான சிறப்புகள் இருக்குது. அல்லாஹினுடைய திருப்பெயர்கள் இருக்குது. இன்னும் அல்லாஹ்வை புகழக்கூடிய மிகப்பெரிய திக்ர் இதில் இருக்குது. இன்னும் இஸ்திக்ஃபார் இருக்குது. இன்னும் நம்மோட தேவைகளை கபூலாக்கி கூடிய அல்லாஹ்னு கேட்கக்கூடிய வார்த்தையும் இருக்குது. இதை விட நமக்கு வேறு என்ன சிறந்தது வேணும்? ஏன்னா அல்லாஹினுடைய பெயரை கொண்டு துவா கேட்டால் நமக்கு கபூலாகிரும். இன்னும் அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம துவா கேட்டாலும் கபூலாகும். இன்னும் இஸ்திக்ஃபார் சொல்லிட்டு நம்ம துவா கேட்டாலும் நமக்கு கபூலாகிரும். இன்னும் அல்லாஹ்விடத்தில் நம்மோட தேவைகளை எனக்கு சிறப்பாக வழங்கு யா அல்லாஹ், நீ தான் வழங்கக்கூடியவன்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயம் நம்மோட துவா கபூலாகிரும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட துவா கபூலாகக்கூடிய அத்தனை அம்சமுமே இந்த துவாவில் இருக்குது. இன்னும் இந்த திக்கரை நானும் ஒரு பெரிய தேவைக்காக ஓதினேன். இரவில் ஓதினேன். எனக்கு அல்லாஹ் காலையிலேயே பதில் கொடுத்தான். அது ரொம்ப பெரிய விஷயம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதுங்க. ஆனால் நீங்கள் ஒரு தேவைக்காக ஓதுனீங்க அப்படின்னா உங்களோட பல தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். இன்னும் பணம் அறவே இல்லாதவங்க ஓதி பாருங்க, ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உங்களுக்கு பணத்தை கொடுப்பான். ஏன்னா பண தேவைக்காக தான் நான் ஓதினேன், எனக்கு அல்லாஹ் நான் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து எனக்கு பணத்தை கொடுத்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடியவங்க, பெரிய ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்க இரவு நேரத்தை பயன்படுத்தி இஷாவுக்கு பிறகு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதிட்டு உங்களோட தேவைகளை அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. கேட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதே இடத்துல நீங்கள் தூங்கி பாருங்கள். காலையில் உங்களுக்கு நீங்கள் தேடக்கூடிய அந்த விஷயத்தில் நற்செய்தி உங்களை வீடு தேடி வரும். உங்களை தேடி வந்து நல்ல விஷயத்த சொல்லுவாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அனைத்து தேவைகளுக்கும் இந்த ஒரு துவா போதும். இப்போது அந்த துவா என்ன அப்படின்னு பார்க்கலாம். யா ராசிகு, யா ஃபத்தாஹு, யா வஹாபு, யா கனியு, யா முக்னி, யா பாசித்து. சுப்ஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி வ அஸ்அலுஹு மின் ஃபழ்லிஹி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ரிசுக் அளிக்கக்கூடியவனே, வெற்றி அளிக்கக்கூடியவனே, பெரும் கொடையாளனே, செல்வச்சீமான் ஆக்குபவனே, தேவைகளற்றவனே, தாராளமாக கொடுக்கக்கூடியவனே, தூய்மையான மகத்தான அல்லாஹுவை அவனுடைய பெயரை கொண்டு புகழ்கிறேன். அல்லாஹ்விடமே மன்னிப்பு கேட்கிறேன், அவனிடமே மீளுகிறேன். சிறந்ததிலிருந்து அவனுடைய அருளை கேட்கிறேன். எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த ஒரு துஆவில் நமக்கு 4 விஷயங்கள் இருக்குது. முதல்ல அல்லாஹ்வினுடைய சிறந்த நமக்கு கொடுக்கக்கூடிய நம்மோட அத்தனை தேவைகளையும் உள்ளடக்கிய 6 திருநாமங்கள் இதில் இருக்குது. இந்த ஒரு திருநாமத்தை ஓதி கேட்டாலே, இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு பூர்த்தியானாலே நம்ம தான் அதிர்ஷ்டசாலி, நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த 6 திருப்பெயரையும் கொண்டு துஆ கேட்டு அது நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம தான் சிறந்த அதிர்ஷ்டசாலின்னு சொல்லணும். ஏன்னா நமக்கு எந்த தேவையுமே மிச்சம் இருக்காது. ஏன்னா பணம் அதிகமாக கிடச்சிருச்சு, நம்ம நினச்சதெல்லாம் வெற்றியாக நடந்துருச்சு, அல்லாஹ் நம்ம கேட்குறதெல்லாம் வாரி வாரி கொடுக்குறான், நம்மளை செல்வ சீமான் ஆக்கிட்டான், இன்னும் நம்மோட தேவைகளை பூர்த்தியாக்கிட்டான், இன்னும் நமக்கு தாராளமாக கொடுக்குறான் அப்படின்னா நம்ம தானே அதிர்ஷ்டசாலி. இதில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப பவர்ஃபுல்லானது. இன்னும் சுபஹானல்லாஹில் அலீமி உபிஹம்திஹி அப்படிங்கிறதும் மகத்தான திக்ரு, நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசில் கனமான திக்ரு. இன்னும் இந்த ஒரு துஆவில் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு இஸ்திகஃபார் இருக்குது. இன்னும் இந்த ஒரு துஆவில் அல்லாஹ்வினுடைய அருளில் சிறந்ததை நம்ம கேட்குறோம். அல்லாவே, நீ தான் அருளை கொடுக்கக்கூடியவன், எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன் நீ தான், எனக்கு அதிலிருந்து சிறந்ததை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. ஏன்னா அல்லாஹுவே என்னுடைய அருளை நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி தன்னோட திருக்குரான்லேயே சொல்கிறான். சூரா அந்நிசாவில் 32வது வசனத்தில் சொல்கிறான், அல்லாஹ்விடம் அவன் அருளை கேளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களையும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். எவ்வளோ ஒரு சிறந்த விஷயத்தை அல்லாஹ் நம்மக்கிட்ட சொல்கிறான் பாருங்க. அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு கொடுக்கக்கூடியவன், அவன்கிட்ட தான் நமக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது. எனவே அல்லாஹ்விடத்தில் அவனோட அருளில் இருந்து சிறந்ததை நம்ம கேட்கணும். அப்படி கேட்கக்கூடிய வார்த்தை தான் இந்த துவா. இன்னும் இந்த துவாவை நீங்கள் ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களோட பல தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஒரு துவான்னே நான் சொல்வேன். ஏன்னா என்னோட வாழ்க்கையிலையும் இது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அதனால் நான் தினமும் இதை நான் ஓதிட்டு வர்றேன். எனவே இரவு நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஒரு துவாவை நீங்கள் 33 முறை ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையில் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த நல்ல செய்தி உங்களுக்கு வரும். இன்னும் பணம் தேவை உடையவங்களுக்கு இது ரொம்ப பலனளிக்கக்கூடிய ஒரு துவான்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இந்த துவாவில் இருக்குது.
எனவே கடன் அதிகமாக இருக்கிறவங்க, இன்னும் தொழில் நஷ்டத்தில் போகிறவங்க, இன்னும் தேவையானதுக்கே போதிய அளவு பணம் இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் 3 இரவுகள் ஓதி பாருங்க. 3 நாளில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அல்லாஹ் மாற்றத்தை கொடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய அந்த செல்வத்தை பரக்கத்தான் உங்ககிட்ட கொடுத்துருவான். இது செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. இன்னும் இந்த துஆவை ஓதக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இது நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அல்லாஹ்வினுடைய அருளிலிருந்து சிறந்ததை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.